எம்மனுக்கு மகளம்பு சல்லடதான் என்ன பெத்த அம்மாடி என் மனசிலையும் வேதினதான். எம்மான மனசை விட்டு சொன்ன நின்னா எனக்கு மனகவலை ரொம்பதம்மா. எம்மனுக்கு நெறிஞ்சப்பு சல்லடதான் நெஞ்சிலரு வேதினதான். நான் நெஞ்ச விட்டு சொன்ன நின்னா எனக்கு நித்தாங்க வளதம்மா. எம்மனுக்கு ஆத்துக்கும் வந்தாண்ட ஹரிராம பொட்டியில அணபத்தி வந்தாலும் இன்னைக்கு அனலமத்தி செய்தி சொல்ல அந்த மானி சரியில்லை, அம்பான வார்த்தை இல்லை, தெம்பான செய்தி இல்லை. எங்களை இன்னைக்கு கொண்டானப்பா யாரும் இல்ல. எம்மனுக்கு குளத்துக்கும் வந்தாண்ட குறிராம பொட்டியில கொழுந்துட்டு வந்தாலும் இந்த கொழுந்த மத்தி செய்தி சொல்ல கொண்ட மானி சரியில்லை, கொடை கடந்த பூச்சி இல்லை, எங்களை கொண்டானப்பா யாரும் இல்ல. எம்மனுக்கு தங்கா பாடி கிணறு தாவத்துக்கா நல்ல தண்ணி நான் தவிச்சா கூடிப்ப நின்னு இன்னமே தனி மறந்து பாசனையா. ஐயா நங்கு வெள்ளி பாடி கிணறு வேகத்துக்கா நல்ல தண்ணி நான் வேத்தா கூடிப்ப வெடி மறந்து பாசனையா. முள்ளரும்பு மலக்க மாறி கொழுந்து நான் மாதாவாயித்திலே நான் மலர்ந்தது ஓவியந்தான். இன்னைக்கு மாமன் பிறந்தடத்தை மருமாமன் பட்டணத்தை மாலையிட்டு பார்த்தீங்கன்னா மவுசருந்து வாழுவேன்னு என்ன மருங்கடலை தள்ளி வச்ச. எம்மனுக்கு செம்பு முள்ளரும்பு செவக்கும் மாறி கொழுந்து நான் சீதா வாயித்தில நான் செவந்தது ஓவியந்தான். இன்னைக்கு சீதா பிறந்தடத்தை சின்ன மாமன் பட்டணத்தை நீ சீரு விட்டு பார்த்தீங்கன்னா சிறப்பருந்து வாழுவேன்னு எங்களை தெங்கடலா தள்ளி வச்ச. மனக்கு குங்கும மாம்பழவ என்ன பெத்த அம்மாடி இன்னைக்கு நான் குந்திருக்கேன் கைப்பழவ. இன்னைக்கு நான் குந்திருக்கேன் பக்கத்தில கொடிமல்லிய பூத்தாலும் நான் கொடிமல்லிய பூவெடுத்து என்ன கோவிலுன்னு போட்டாலும் நான் கோவில அலங்காரம்தான். இன்னைக்கு நான் குழந்தை இல்ல சஞ்சலம்தான். எம்மனுக்கு சந்தான மாம்பழவ நான் சாஞ்சிருக்கேன் கைப்பழவ நான் சாஞ்சிருக்கேன் பக்கத்தில சரமல்லியே பூத்தாலும் எம்மன சரமல்லியே பூ எடுத்து என்ன சாமின்னு போட்டாலும் நான் சாமி அலங்காரம்தான். இன்னமே தம்பி இல்ல சஞ்சலம்தான்.